அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு வந்து புக்கெல்லாம் எதுவும் நம்ம உள்ள போக போகிறது கிடையாது. சில கமெண்ட்ஸுக்கு சில பாதிரியார்களை வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால இன்னைக்கு அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீர்த்தி மல்டி கிரியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியில இருந்து எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. சகோதரா 666 MD Jagan part 1 part 2 கேட்டு பாருங்க, புரியும். இது டிஜிட்டல் வேர்ல்டு என்பதை 2000 வருடத்திற்கு முன்னரே பைபிள் சொல்கின்றது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நான் அந்த வீடியோவை பார்த்தேன். நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி பைபிள்ங்கிறதே ஒரு மிகப்பெரிய கற்பனையான ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் அதில் வந்து அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வசனத்தெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன். அவர் சொன்ன மாதிரி நிறையெல்லாம் இல்லை. அதில் வந்துட்டு அவர் நிறைய எக்ஸ்டாப்ளிஷன், அதாவது எக்ஸ்ட்ராவாக கதை கட்டுறாரே தவிர அதோட முழு விளக்கத்தை உண்மையான உண்மை தன்மையை வந்து சொல்றது இல்லை. என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த மிருகம் வந்து 10 தலை கொண்டது, 10 கொம்பு வச்சது, இதெல்லாம் எங்கேயாவது இருக்குமா? ஏன் டாடி இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனையா ஃபேண்டசியா வந்து உருவாக்கப்பட்டதா ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, அவர் ரீசெண்டாக வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, அதாவது வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோட தம்ப்லைன் பார்த்தீங்கன்னா 2030 வரப்போகும் மிகப்பெரிய அழிவு மற்றும் பஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்னது என்னன்னா, ரெண்டு விஷயத்துக்கு வந்து என்னைக்குமே பற்றாக்குறை வராது. ஒன்று பெட்ரோல், இன்னொன்று வந்துட்டு ஒயின், அதாவது திராட்சை ரசம் அப்படின்னு இருக்காரு. ஏன்டா திராட்சை ரசம் இருந்தா மட்டும் போதுமாடா, அதை மட்டும் பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கோங்கன்னு கர்த்தர் சொல்லியிருக்காருன்னு சொல்றியே, கொஞ்சமாவது அறிவு இருக்குதாடா? விவசாயமும் நமக்கு தேவையான அந்த நெல் மணிகளை சேமிச்சு வச்சா சரி ரைட்டு ஓகே பசியாத்தலாம். இந்த திராட்சை ரசத்தை குடிச்சிட்டு போதையே இருந்து எல்லாம் போதையில சாகணும், அதுதானே. அது மட்டுமா பெட்ரோலியம் அழியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அப்படிலாம் கிடையாது. பெட்ரோலியமும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல போனா அழிஞ்சிரும். எப்படி வந்துட்டு நிலக்கரி இல்லாம போகுதோ, எப்படி வந்துட்டு உள்ள கீழே இருக்கக்கூடிய அந்த சுரங்கத்துல தங்கம்ங்கிறது இல்லாம போகுதோ, வைரம் இந்த மாதிரி எல்லாமே இல்லாம போகுதோ, அதே மாதிரி தான் இவர் சொல்ற மாதிரி பெட்ரோலும் சரி ஒயினும் சரி அதுவும் ஒரு நாள் அழிஞ்சு போகத்தான் செய்யும். அப்புறம் அந்த கொரோனா பத்தி சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி வந்துட்டு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா கையிலையும் நெத்திலையும் முத்திரை குத்துன மிருகங்களை வந்து விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கும் அவர் சொல்ற அந்த கொரோனாக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இல்லாம மக்களை குழப்பி பொய்யா ஏமாத்தக்கூடிய சூப்பரான ஒரு பாதிரியாரத்தான் அவர் இருக்காரு. இவர் எவ்வளவு பெரிய பொய்ய வந்து மக்கள் முன்னாடி எடுத்து சொல்றாரு அப்படின்னு சொன்னா என்னன்னா, இப்ப டென்மார்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டை பத்தி பேசுறாரு.
அமெரிக்கால ஒரு ஏர்போர்ட்ல இப்போ வச்சிருக்கான். இப்போ இப்படி ஒரு குதிரை சிலை வச்சிருக்கிறான். அந்த ஏர்போர்ட் முழுக்க எந்த அளவுக்கு மரணம் நடக்க போகுதுன்னு முழுக்க முழுக்க அந்த போட்டோ வச்சிருக்கான். அந்த ஏர்போர்ட்டுக்கு நடுவில்.
அந்த ஏர்போர்ட் எப்போ கட்டப்பட்டது ஆரம்பிச்சதுன்னு தெரியுமா? எதுக்காக வந்து அவ்வளோ டிலே ஆச்சுன்னா தெரியுமா? ஏன் அப்படின்னா பல ஆட்சி மாற்றங்கள் அந்த ஏரியாவில் ஏர்போர்ட் தேவையா அப்படிங்கிற சில அரசியல் காரணத்தினாலையுமே அந்த ஏர்போர்ட் வந்துட்டு இதானது. சரி ஓகே, அந்த ஏர்போர்ட் எப்போ திறந்தாங்கன்னு தெரியுமா? இவர் இப்போதான் அது திறந்தாங்க அப்படின்றாரு. அதெல்லாம் கிடையாது, அது திறந்து எத்தனையோ வருஷங்கள் ஆயிருச்சு. அது மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டும் கூட. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ வந்துட்டு நான் அங்கே சர்ச் பண்ணப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டர், ஓகேங்களா, அவர் ஹிஸ்ட்ரின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 13 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டுக்கு நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய சில கேள்விகளை கேட்கிறாரு. அதை பத்தின முழு விவரத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த வீடியோல என்னென்னலாம் பேசுறாங்க அப்படின்னு கீழே தம்ப்லைன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்லேயே வர்றாப்புல எல்லாமே செட் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களே வந்து பாருங்க அவர் என்ன கேட்கிறாரு, என்னென்ன நடக்குது அப்படின்னு. எம்டி ஜெகன் அப்படின்ற இந்த பாதிரியார் என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கா ஃப்ராடா இருப்பாப்புல எப்படிலாம் பொய் சொல்றாங்க பாருங்க பாதிரியார்கள். ஆக்சுவலி அவர் அங்க இருக்கிற அந்த ஒரு குதிரை சிலையையும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வரைபடங்களையுமே வந்து தப்பான ஒரு மென்ஷன்ல கொண்டு வராரு. அதுவும் இப்போ வச்சாங்களா, டேய் அது வச்சு பல வருஷம் ஆச்சு, அது மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா அப்படின்னா புரியவே மாட்டேங்குது மக்களுக்கு. இப்ப இது மக்களுக்கு இது தெரியாம இருக்கிறனால எங்கேயோ ஒரு அமெரிக்கால இருக்கிறத பத்தி அவர் பேசுறாருல. ஆக்சுவலி என்ன மேட்டர் அப்படின்னா, அவர் அந்த குதிரை எதுக்கு வச்சாங்கன்னு தெரியலன்னு சொல்றாரு. ஓகே, ஏன்னா இவருக்கு தெரியல, அதனால தெரியலன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது வந்துட்டு அந்த ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய படங்களை பத்தி பேசியிருந்தார். ஆனா அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறத அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கால இருக்கக்கூடிய அங்க ஒர்க் பண்ற, அதாவது அந்த இருக்க ஹெட் இருக்காங்கல்ல, அவங்களே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா அதை வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்றேன், நீங்களே பாருங்க.
ஸோ இப்போ புரியுதா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. என்ன அப்படின்னா, போர், அந்த காலத்துல போர் நடந்தப்ப என்னெல்லாம் நடந்துச்சு, அப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, பெண்கள் எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதும், ஸோ அதை வந்து எடுத்துக்காட்டுக்காகத்தான் வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த வரைபடங்கள்லாம் வரைஞ்சிருக்காரு. ஸோ போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு நம்மளுடைய உலகம் மாறி இருக்குது, இன்னைக்கு இந்த குழந்தைகள் மக்கள் எப்படி சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய போட்டோஸ் வரைபடங்கள்லாம் அங்க வரைஞ்சதாக அங்க இருக்கக்கூடிய மெயினான ஆளே சொல்றாங்க. இதுல என்னன்னா, அந்த ஆர்டிக் வரைஞ்சார்ல, அவர் வந்து யதார்த்தமா தான் வரைஞ்சிருக்காரு. பட் இவங்க இதை வந்துட்டு வேற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்படி அப்படி உலகம் அழிய போகுது, உலகம்லாம் அழியாதுடா, உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் உலகம் அழியாதுடா. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் நிறைய பாதிரியார்கள் சம்பந்தமே இல்லாம பல நாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி எடுத்து எடுத்து பேசி, அதாவது அங்க அந்த விஷயமே நடந்திருக்காது, உண்மையா இருக்காது, ஆனா இவனுங்க அதை உண்மைன்னு சொல்லி பக்காவா போய் சொல்லி ஏமாத்துறானுங்க. ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வடகொரியால அதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க, பஞ்சம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. வடகொரியால இப்போ பஞ்சம் இல்ல தம்பி, பல வருஷமாவே அவங்களுக்கு உணவு தட்டுப்பாடுங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ஆட்சி முறைகள் சரியில்லை அப்படிங்கிறனாலையும், ரெண்டாவது அவன் வெளி உலகத்தோட தொடர்பு ரொம்ப கம்மி. அவன் வந்து இம்போர்ட் பண்றதா இருக்கட்டும் இல்ல எக்ஸ்போர்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் பண்றது இல்ல. அப்புறம் எப்படி அவனுக்கு வந்து உணவுங்கிறது உனக்கு தட்டுப்பாடு இல்லாம கிடைக்கும் சொல்லு. இதுல இவர் என்ன சொல்றாருன்னா, வடகொரிய அதிபர் வந்துட்டு உணவு வந்துட்டு நீங்க கம்மியா சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுலயும் நம்ம மக்களை எப்படி தெரியுமா சொல்றாரு, நம்ம ஆளுங்களை நடக்கிறப்ப சாப்பிடுவாங்களா, ரிட்டர்ன் வர்றப்ப சாப்பிடுவாங்களா, அப்படி சாப்பிடறாலும் நீ பாத்திருக்கியா, உன்னைய மாதிரி ஆளுங்க தான்டா தின்னு தின்னு கொழுத்து போய் கிடக்கீங்க, எல்லாரும் ஏன்டா அந்த மாதிரி சொல்றீங்க. அதுலயும் பாருங்களேன், இவர் வந்துட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னா நம்ம மக்கள்லாம் இறந்துருவாங்க, நம்மளால சாப்பிடாம இருக்க முடியாது போடா அப்படின்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா. என்ன தெரியும் உனக்கு தமிழர்களை பத்தி சொல்லு பார்ப்போம். இந்த தமிழர்கள் எந்த அளவுக்கு பசி பட்டினியோட இருந்திருக்காங்க தெரியுமா, எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க தெரியுமா. ஒரு மனுஷன் சராசரியா ஒரு 2 நாள் சாப்பிடலன்னா அவன் வந்து மயக்கம் போட்டு வந்துடும். ஆனா தமிழ்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்காரனே அந்த அளவுக்குலாம் கிடையாது. அவனை ஒரு வாரம் திங்காம இருக்க சொன்னா கூட திங்காம இருந்து அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்ப்பான். அந்த மாதிரி ஆட்கள்லாம் இன்னும் இங்க இருக்காங்க, அது தெரியுமா. இவன் என்னங்க பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அவன் இருந்தாலும் ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. அவன் தமிழர்களையே ரொம்ப கேவலமா பேசக்கூடிய பாதிரியாரை இப்பதான் பாக்குறேன். விவேக் சொன்ன மாதிரி, டேய் எனக்கு எதிரி வெளியே இல்லடா உள்ளதாண்டா இருக்கீங்க அப்படின்னு சொன்ன மாதிரி நமக்கு எதிரி நம்ம தான், வேற எவனும் கிடையாது. அது மட்டும் இல்ல, வடகொரியால வந்துட்டு வெறும் விவசாயங்கிறது ரொம்ப கம்மி தம்பி, எங்க புரியுதா, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. ரெண்டாவது, அவர் வந்து வெளி உலக தொடர்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தனி நாடு, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு வச்சிருக்காரு. ஸோ அங்க சர்வாதிகாரம் தான் நடக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய விஷயத்தை தெரிய வைக்க கூடாதுன்னு அவர் முயற்சியில இருக்காரு. ஏன் அப்படின்னா மக்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை ஒன்று ஏற்படும், அவருடைய வம்சாவளிகள் இருந்துக்கக்கூடிய அந்த பதவி பறி போயிடும் அப்படிங்கிறதால பயத்திலே வந்துட்டு அவர் பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் தெரியாம கிம் ஜாமு வந்து அப்படி இப்படி அழகா அபலக்கா, அவன் அவ்வளவு பெரிய ஒருத்தனாலாம் கிடையாது. மக்களை பயமுறுத்தி வைக்கிற காரணமே அவனுடைய பதவி வந்து போயிடக்கூடாது, அவனுடைய அந்த ஆட்சி திறமை போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். ஸோ அங்க இம்போர்ட்டும் கிடையாது, எக்ஸ்போர்ட்டும் கிடையாது. அப்புறம் எப்படி வந்து அவனுக்கு எல்லாமே கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. அப்போ அவன் பஞ்ச பசி பண்ணியில இருக்க தான் செய்வான். அதுக்கேற்ற மாதிரி அவன் உணவு முறை கட்டுப்பாடு கொண்டு வந்து தான் ஆகணும். இதெல்லாம் என்ன மேட்டர்னே தெரியாம வடகொரியா அதிபர் சொல்லிட்டார், அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து கம்மியா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. நம்மளால முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. நம்மளால இல்லடா, உன்னால முடியாது, உன்னால திங்காம இருக்காம இருக்க முடியாது, நீ எல்லாம் ஒருவேளை சாப்பிடலான்னு செத்தே போயிடும் அந்த மாதிரி ஆளு. நான் சொல்லல ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு என்ன சொல்றாரு, அதாவது வலது கையிலையும் நெத்திலையும் முத்திரையிடுவாங்க, அந்த முத்திரையை செக் பண்ணிட்டு வாங்கவோ விற்கவோ கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் சொல்றது வந்து மனுஷனை வந்துட்டு எந்த காலத்துல இங்க வித்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆக்சுவலி ஒரு காலத்துல அடிமை முறை இருந்தது. அப்ப வந்து முத்திரை குத்தி இவன் வந்து அடிமை அப்படின்னு சொல்லி வித்தாங்க. ஸோ அப்ப நடந்த விஷயத்தை அவர் எழுதியிருக்காரு. ஆனா அதை இப்போ இருக்கக்கூடிய அந்த கொரோனா கூட கம்பேர் பண்ற மாதிரி, கொரோனால வந்து உனக்கு யாரும் முத்திரை குத்தலையப்பா, ஜஸ்ட் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி தான் அனுப்புனாங்க. நீ என்னமோ வந்துட்டு அப்படி பார்த்தா கூட கொரோனா நேரத்துல செக் பண்ணிட்டு அவங்கள வித்தாங்களா என்ன? வித்துட்டு இவன் நான் எடுத்துக்கோ, இவன் நல்லா இருக்கான், ஹெல்த்தியா இருக்கான், எடுத்துக்கோ அப்படின்னா இல்ல இல்ல அப்படி எதுவும் செய்யல இல்ல தம்பி, உங்களுக்கு நோய் இருக்கு, போய் நோயை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்களே தவிர நீ சொல்ற மாதிரி வந்துட்டு யாரும் இங்க விற்கலையப்பா. அதெல்லாம் அந்த காலத்துல நடந்ததுப்பா, அந்த காலத்துல முத்திரை வச்சு வித்தானுங்க. அதை இங்க வந்து இப்படி ஒரு உருட்டு உருட்டு பார்த்தியா, ஆனா மிகப்பெரிய உருட்டுங்க அது. எந்த அளவுக்கு ஒரு பொய் சொல்றாரு பாருங்க. ஆக்சுவலி இவர் சொல்றாரு, அதாவது வந்துட்டு இப்ப பூரா கையையும் நெத்தியும் காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆல்மோஸ்ட் அது எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு இப்ப எல்லாமே நார்மல் நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனா இவரு கொரோனால நடந்த விஷயத்தை இப்ப வந்து இப்பயும் நடக்குது இப்பயும் நடக்குது அப்படின்றாரு. டேய் உருட்டலாண்டா, ஆனா இப்படி ஏக்கர் கணக்குல உருட்டக்கூடாதுடா. இவர் பாருங்க, அதாவது என்னெல்லாம் உருட்டுறாரு அப்படின்னு. ஆக்சுவலி வந்துட்டு அவர் சொல்றாரு, மக்கள் வந்துட்டு பழக்கப்படுத்திக்கிறாங்க, அதாவது வந்துட்டு ஒரு சர்வாதிகாரி வரப்போறாரு, அவர் வந்து நமக்கு முத்திரை குத்த போறாரு, அதன் மூலமா மக்களை வாங்கவோ விற்கவோ போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அப்படிலாம் ஒரு மண்ணும் நடக்காது. இனிமேல் சர்வாதிகாரி அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு தான் போகும். ஆல்ரெடி சர்வாதிகாரி இருந்தவங்க எல்லாம் எப்படி அழிஞ்சு போனாங்கிறது எல்லாருமே பார்த்திருக்கோம். ஸோ அவங்களாம் உரு தெரியாம அழிஞ்சும் போயிருக்காங்க. மக்கள் வந்துட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சு நல்லா அதாவது படிச்சு ஓரளவுக்கு சயின்ஸ் லெவலா வந்துட்டு எல்லாருமே போன நாட்டில் வந்துட்டு சர்வாதிகாரம் அப்படின்றது இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன் அப்படின்னா மக்களுக்கு வந்துட்டு கேள்வி கேட்கிற அந்த தன்மைங்கிறது வந்துருச்சு. சர்வாதிகாரம் எங்க தெரியுமா வரும்? என்னைக்கு ஒரு மக்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அமைதியா இருக்காங்களோ அந்த இடத்துல தான் சர்வாதிகாரம் வரும். ஆனா நம்ம நாட்டுல எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அமெரிக்கா இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் சர்வாதிகாரம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் எதிர்த்து கேள்வி கேட்டுருவான். ஒரு விஷயம் பண்றான் அப்படின்னா ஏன்டா பண்றான் அப்படின்னு கேள்வி கேட்பான். இப்ப நம்ம நாட்டிலே எவ்வளவு பேர் வந்துட்டு சோசியல் மீடியால நம்ம அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படி கேள்வி கேட்கல அப்படின்னா தான் பிரச்சனை. ஆனா கேள்வி கேட்கறாங்களே, சத்தியமா சொல்றேன், இப்போதைக்கு இவன் சொல்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்க போறது இல்ல. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா அவருக்கு பயம் வருதான் ஒவ்வொரு தடவையும் கை காட்டும் போது. ஏன் அப்படின்னா அவருக்கு சம்பாதிக்கிற சம்பாத்தியம் போயிடும் அப்படின்ற ஒரு பயம் வருது, வேற ஒன்றும் கிடையாது. ஆனா இவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஆதாம கூப்பிட்டு ஏன்டா பழத்தை சாப்பிட்டேன்னு கேட்டதுக்கு ஏவாளை காட்டினதா சொன்னாரு. ஏவாள்கிட்ட கூப்பிட்டு கேட்டதுக்கு பாம்பை காட்டினு சொன்னாரு. அப்ப என்ன ஒண்ணுன்னா, உங்களுடைய இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸே இதுதான் நான் சொல்லுவேன். என்ன தவறு பண்ணாலும் அடுத்தவங்களை கையை காட்டிட்டு போகலாம் அப்படிங்கிறத அந்த இதே சொல்லியிருக்கீங்க. அவர் சொல்றாரு, ஆக்சுவலி பல நாடுகளில் வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்தாங்க, பல நாடுகளில் பல பிரச்சனைகள் வந்துச்சு இந்த கொரோனா நேரத்தில். அப்போல்லாம் வந்து நம்ம பயந்தோம். நம்ம பயப்படல தம்பி, நீ தான் பயந்த. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அதுவும் குறிப்பிட்டு தமிழ்நாட்டு மக்கள் எதுக்காகவும் பயப்படல. அவன் அவன் பாட்டுக்கு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். நல்லா தெரிஞ்சுக்கோ, பல நாடுகளில் சாப்பிடக்கூட கஷ்டப்பட்டாங்க. ஆனா இந்தியாவில் மட்டும்தான் மக்கள் காசுகள் சேமிச்சு வைக்கிற ஒரு பழக்கம் இருந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அந்த கொரோனா காலகட்டத்தில் அழகா வந்து எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டு அவங்க கிட்ட இருக்க காசுகளை வச்சு கரெக்டா அவங்களுடைய வந்து சாப்பாடு முறைகளை வந்து பாதுகாப்பு பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அந்த நேரத்தில் எவ்வளவோ உதவும் கரங்களை நம்ம பார்த்தோம். எவ்வளோ பேர் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, தங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்க, எவ்வளோ விஷயத்தை கொடுத்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இவர் சொல்ற மாதிரி எல்லாம் ஒரு மண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சும்மா உருட்டு உருட்டு உருட்டி பயமுறுத்துறது. எனக்கு தெரிஞ்சு கொரோனா நேரத்தில் பயப்படாம இருந்த ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். அதுலயும் தமிழ்நாட்டுக்காரன் சுத்தமா பயப்படல. எனக்கு என்ன ஜாலியாக சுத்திட்டு தான் இருந்தான். நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப தண்ணி அடிக்கிறவன் அடிச்சான், தம் அடிக்கிறவன் அடிச்சான், எப்பயும் போல சாப்பிட்றேன் சாப்பிட்டான், சிக்கன் சாப்பிட்றவன் எப்படி சாப்பிட்டான் தெரியுமா? எடுத்துட்டு வாடா சாப்பிடணும்டா, உட்காந்து திம்போண்டான்னு. இன்னொன்னு தெரியுமா, ஆக்சுவலி கொரோனா காலகட்டத்தில் தான் நம்ம தமிழ்நாட்டில் குழந்தைகள் அதிகமாக பிறந்ததுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த காலத்துல தான் எல்லாரும் நிம்மதியா ஒரு செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுட்டாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். நிறைய கல்யாணம் நடந்துச்சு, அது தெரியுமா? ஆக்சுவலி அந்த ஒரு மிகப்பெரிய கொரோனா வந்ததுக்கு காரணம் என்னன்னா தெரியுமா, நம்ம மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்காக இயற்கையாவே வந்துட்டு சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. உடனே இவங்க வந்து கர்த்தர் தண்டிச்சு விட்டார் அப்படின்னு சொல்றது. டேய், கர்த்தர் எதுக்குடா தண்டிக்கிறாரு, வேற வேலை இல்லையடா அவருக்கு. பா, என்ன ஒரு அருமையான விஷயத்த சொல்றாரு. கர்த்தர் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, நீ செலவு பண்ணிக்கிட்டே இருன்னு சொன்னாராமா. அவருடைய குருநாதர் சொன்னாராம், தம்பி தயவு செய்து என்னைக்குமே பணத்தை சேர்த்து வைக்காத, நீ சிக்கல சிக்கிக்குவ, அதனால வந்து செலவு பண்ணிக்கிட்டே இரு, செலவு கணக்கு காட்டிட்டே இரு, நான் அதை செலவு பண்ணேன் இது செலவு பண்ணேன் செலவு கணக்கு காட்டிட்டே இருன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்துட்டு இவர் சேர்த்து வச்சாருன்னா இவர் கர்த்தர் கொடுக்க மாட்டாரா, செலவு பண்ண பண்ண தான் இவருக்கு வந்து கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பாராமா. ஆகா, என்ன ஒரு கொள்கை அப்ப உங்களுடைய கொள்கை. நான் தான் சொல்றேன்ல, இந்த மாதிரி பாதிரியார்களுடைய மிகப்பெரிய கொள்கை, மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு கர்த்தர்லாம் கிடையாது, பணம் தான் அவங்களுடைய மிகப்பெரிய கொள்கையா இருக்கும். சோ இவரை மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே நல்லதெல்லாம் நடக்காதப்பா, பயங்கரமா உருட்டு விட்டுறா. இவர் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் உருட்டுறாங்க. ஆனா அவர் சொன்ன மாதிரி அந்த ஏர்போர்ட்ல இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலி அந்த ஏர்போர்ட்டோட ரன்வே பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், அந்த வடிமுறையில இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஆக்சுவலி அதுக்கு அந்த லேடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஏர்போர்ட்டுங்கிறது ரொம்ப சின்னதா வந்து கட்டணும், அதே நேரத்தில் வந்து நல்ல டெக்னாலஜி இருக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த காலத்துல பிளான் பண்ணது. ஸோ அதனால அந்த ரன்வே அமைச்சப்போ 4 திசைக்கு நாங்க கணக்கு பண்ணோம். ஏன்னா ஏர்போர்ட்ல ரன்வே வந்துட்டு நல்லா லென்த்தாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்துட்டு குறுகலாவும் நம்ம கட்டணும், அதை இருக்கிற இடத்துல கட்டணும் அப்படிங்கறதுனால அந்த அமைப்புல கட்டணுமே தவிர நீங்க சொல்ற மாதிரி ஸ்வஸ்திகா அமைப்புங்கிறது உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, ஆக மட்டும் நம்ம ஆளுங்க ஏதாவது ஒரு விஷயம் அமெரிக்காவில் நடக்குது அப்படின்னா அதை வேற மாதிரி இங்க கன்வே பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோல டவுட் இருந்தது அப்படின்னா தாராளமா கேளுங்க, அதை நான் உங்களுக்கு தெளிவா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன்.